என்ன சொல்றீங்க? அப்போ மலைக்கோட்டை தெப்பக்குளம் கதையெல்லாம் பொய்யா?
ஆமா ஆமா, எல்லாம் அவங்க சித்தப்பா செஞ்ச வேலைதான். புரியுதா?
நான் கோபத்துல உங்க கன்னத்துல தெரியாம அடிச்சிட்டேன், அதை மனசுல வச்சுக்காதீங்க.
மீரா, நீ என்ன காதலிக்கிறியா?
வந்து எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா? காதல் விஷயத்துல என்ன வெக்கம்? வெக்கம் மானம் எல்லாத்தையும் விட்டதுக்கு அப்புறம் தானே காதலே ஆரம்பமாகுது.
பாலு, நான் உங்களை காதலிக்கிறது எங்க வீட்டுல யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா அக்காவுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே தங்க காதலிக்க ஆரம்பிச்சிட்டான்னு திட்டுவாங்க.
சரி சரி, நானு உன்னை சந்திக்கிறதுக்கு நேராவே வர்றேன். யாருக்கு தெரியாம தான் வர்றேன். வச்சிருவா.
மீரா, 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 என்ன பண்ணிட்டு இருக்க? மீரா, உன்னை பார்க்கத்தான் வந்தேன். எதுக்கு சித்தி? உங்க அப்பாவும் சித்தப்பாவும் வெளியில போயிட்டாங்களா, எனக்கு பொழுதே போகல. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம்னு வந்தேன். பேசாம?
என்னது பேசுறது? ஒண்ணு வேணாம்.
பேச வேண்டாமா? அப்ப பாடு.
பாட்டா? இப்ப ஒண்ணு சரியா இல்லையே.
என்ன சரியில்லை? அதெல்லாம் முடியாது. நீ ஒரு பாட்டு பாடினா நான் இந்த இடத்த விட்டு போவேன். இது பாரு மீரா, உங்க சித்தப்பா வேற இல்லையா, எனக்கு போர் அடிக்குது.
விட மாட்டீங்களா?
நல்ல பக்தி பாட்டா ஒண்ணு பாட.
பக்தி பாட்டா?
என்ன இந்த பாரு, இப்ப நீ பாடுறியா இல்ல நான் பாடட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நீங்க பாட வேண்டாம், நானே பாடுறேன்.
எனக்கு தெரியும், நீ பாடு பாடு.
சரளா, இப்படிதான் சம்பந்தம் எல்லாம் விலாசம் எழுதுருக்கா?
சம்பந்தம் தான் எழுதினேன்.
உன்னை போய் கல்யாணம் செய்துவிட்ட மாதிரி என்ன சொல்லணும்?
அதுக்கு இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
உன்னை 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 அப்படியே உன்னை என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன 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 என்ன
உன்னை என்ன செய்யறதுன்னு தெரியல.
கோபம் வருதா உங்களுக்கு?
கோவம் வரக்கூடாதா? கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, இப்பதான் முதல் தடவை கோச்சுக்கிறேன், அது கூட கூடாதா?
எப்படி கோச்சுக்கலாம் நீங்க? போதும் பார்த்தா ஒரேடியா விரட்டுறீங்களே.
பேச்சு பாரு, அறிவு இருக்குதா உனக்கு?
இருந்தா சொல்லுங்களேம்மா.
வச்சுக்கிட்டு நான் என்ன வஞ்சகமா பண்றேன்?
நீயே நியாயம் சொல்லுப்பா. மொட்டை கடுதாசில என் பேரை எழுதிட்டால அண்ணன் கிட்ட நான் இல்ல மாட்டிக்கிட்டு முழிச்சேன்.
ஆமா ஆமா, அவரு கூட கேட்டாரே, ஏண்டா அறிவு இருக்காடா, இந்த வயசுல உனக்கு ஒரு காதல் அழுகுதா அப்படின்னு கேட்கல? நல்லா கேட்டார் சார்.
எல்லாம் இவளால வந்து சுத்த கேர்லெஸ்.
நான் ஒண்ணு கேர்லெஸ் இல்ல, நீங்க தான் அரை பைத்தியம்.
சார், ஒத்துக்க வேண்டிய விஷயம், ஒரு அறை இவரு, இன்னொரு அறை
நான் தான் இவரை கட்டிக்கிட்டு இருக்கிறேனே.
ஆமா, ரெண்டு அறையும் இப்ப ஒண்ணு சேர்ந்து ஃபேமிலி நடத்துறீங்களே,
அப்படி என்ன பைத்தியக்காரத்தனம் செஞ்சுட்டேன்?
கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே.
அது போருமே.
இது பாருங்க, ரொம்ப பேசுனீங்க ரகசியத்தெல்லாம் சொல்லிடுவேன்.
கொஞ்சம் இருங்க, நான் அப்படி போறேன்.
கொஞ்சம் இருப்பா, நியாயத்தை சொல்லிட்டு போ. சொல்ல, அப்படி வெளியில சொல்லும்படியா நமக்குள்ள என்ன ரகசியம் இருக்கு சொல்லு.
என்ன இல்ல, உங்க அண்ணன் அவர் மக பிரேமாவை உங்ககிட்ட முழுசா கொண்டு வந்து ஒப்பிச்சாரு. அவளை வச்சு உங்களால காப்பாத்த முடிஞ்சுதா?
ஏன் அவளுக்கு என்ன, 3 வேளையும் சாப்பிட்டுட்டு நல்லா தானே இருக்குது.
இப்பதானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவளுக்கு அம்னீஷியா வந்தது.
சும்மாவா வந்தது? ஸ்கூட்டர்ல வந்தது.
என்ன சார் சொல்றீங்க, ஒரு அளவும் புரியல. ஸ்கூட்டருக்கு அம்னீசியாவா?
நீ என்னப்பா, நீ எங்களை மாதிரி மடத்தனமா பேசிட்டு இருக்கிற?
சரி சரி, நீங்களே பேசுங்க.
வாங்க அந்த பக்கம். நாங்க பெங்களூர்ல இருக்கும் போது பிரேமா ஸ்கூட்டர்ல அடிபட்டு அவளுக்கு அம்னீஷியா வந்துடுச்சு.
ஐயோ சொல்லாதே சொல்லாதே, சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாத விஷயத்தை ஏமா சொல்றீங்க, பேசாம இருங்கம்மா.
சார் நீங்க சொல்லுங்க சார்.
அவளுக்கு வந்து அம்னிஷியா வந்துதா, அப்புறம் காணாமலே போயிட்டான், மெட்ராஸ்க்கே போயிட்டான்.
சொல்லாதீங்க, ஐயோ சொல்லாதீங்க சொல்லாதீங்க.
சொல்லக்கூடாத விஷயத்துல ஏன் சார் சொல்றீங்க? பேசாம இருக்கு சார். அம்மா நீங்க சொல்லுங்கம்மா.
அப்புறம் என்னாச்சு, ஊரை விட்டு போனாலா நாங்க எங்கெங்கயோ தேடி பார்த்தோம், எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மெட்ராஸ்ல கார் விபத்துல மாட்டிக்கிட்டா. அப்பதான் எங்க கிட்ட மாட்டிக்கிட்டா.
இப்ப அவளுக்கு மெட்ராஸ்ல நடந்ததெல்லாம் மறந்து போச்சு, நினைவே இல்ல.
சினிமா கதை மாதிரி இல்ல.
இப்பெல்லாம் சினிமால ஏது இந்த மாதிரி கதை வரும் வரும். ஏன் சார் இந்த விஷயம் பிரேமாவுக்கு தெரியுமா?
தெரியாது, டாக்டர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. பிரேமா கிட்ட மறைச்சிட்டேன். அண்ணன் திட்டுவாருன்னு பயம், எல்லார்கிட்டையும் மறைச்சிட்டேன். உண்மை சொல்லக்கூடாது, நல்லா மறைச்சேன் நான்.
ஸ்கூட்டர்ல அடிபட்ட உடனே பெங்களூர் மறந்துருச்சு, கார்ல அடிபட்ட உடனே மெட்ராஸ் மறந்துருச்சு.
ஏரோப்ளேன்ல அடிபட்டானா திருச்சியே மறந்துருவா.
வேணாங்கம்மா, எவ்வளவு பெரிய விஷயத்தை மறைச்சு ஒரு ஆபத்தையே உண்டாக்கி இருக்கீங்க.
என்ன ஆபத்து?
என்ன ஆபத்தா? மெட்ராஸ்ல நடந்தது பூரா எனக்கு தெரியும். என் ஃப்ரெண்டு பிரகாஷுடைய மனைவி ராதா தான் இங்க இருக்கிற பிரேமாங்கிறது எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னப்பா சொல்ற?
ஆமாங்க, பிரேமா மெட்ராஸுக்கு வந்தப்போ அந்த பொண்ணை காப்பாத்தி என் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஐயோ, இப்ப என்னப்பா செய்யறது?
இன்னொரு கார் கொண்டு போய் ஏத்துவோமா? புரியாம பேசுறீங்களா சார்? முதல்ல உங்க அண்ணன் கிட்ட போய் பிரேமாவுக்கும் மோகனுக்கும் நடக்கிற கல்யாணத்தை நிறுத்துங்க சார்.
அது முடியாது. நான் என்ன சொன்னாலும் எங்க அண்ணன் நம்ப மாட்டாரு. மோகன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக பொய் சொல்றேன்னு நினைச்சுக்குவாரு.
சார் லூஸ் மாதிரி இருந்தாலும் நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட் சார். ஆனா இந்த விஷயம் பிரகாஷ் கூட தெரிய வேண்டாம். ஏன்னா அவன் ஆத்திரத்துல ஏதாவது செஞ்சு காரியத்தை கெடுத்து குடிச்சவர் ஆக்கிடுவான். பேசாம நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து பிரேமா கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடுவோம். ஏன் சார் ஏதாவது தோணுதா? திறந்தவாய் திறந்த வாக்குல உங்களை போய் கேட்கறேன் பாருங்க. ஏன் சார் உங்க அண்ணன் அந்த மோகனுக்கே பிரேமாவை கட்டி கொடுக்கணும்னு பிடிவாதம் பிடிக்கிறாரு?
அதான தெரியல.
நான் நினைக்கிறேன் உங்க அண்ணனை பத்தின ஏதோ ஒரு ரகசியம் அந்த மோகனை வச்சுக்கிட்டு மிரட்டான்.
ரகசியம்னு எப்படி சொல்ற? தெரியலையே.
தெரியாம இருந்தா தான் ரகசியம்.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
இப்போ உங்களை என்ன வச்சு மிரட்டினா பயப்படுவீங்க?
பொண்ணு வச்சுக்கோண்டா, வெறுமை மிரட்டினாலே போறோம், பயப்படுவேன். ஐயா, இந்த மாதிரி மிரட்டாத, இந்த மாதிரிலாம் செஞ்சாதான் எனக்கு பயமா இருக்கும்.
இப்போ மோகனை பார்த்து உங்க அண்ணன் ஏன் பயப்படணும்?
அவருக்கு பயமா இருக்கு, அதனால பயப்படுறாரு.
கஷ்டம்டா கஷ்டம்டா, நல்ல குடும்பம். நான் நினைக்கிறேன் அவன் ஏதோ லெட்டரை வச்சு தான் மிரட்டுறான்.
எப்படி சொல்ற?
எத்தனை சினிமா பாக்குறேன், சினிமாலாம் இப்படித்தானே, ஒரு வில்லன் இருப்பான், அவங்க கையில ஏதாவது ஒரு லெட்டர் இருக்கும், அதை வச்சு ஊரையே மிரட்டுவான்.
என்ன லெட்டரு?
ஒண்ணு இல்ல சார், உங்க அண்ணனை சின்ன வயசுல ஏதோ ஒரு பொண்ணு காதலிச்சிருக்கணும், அவ எழுதுன காகிதம் இந்த மோகன் கையில கிடைச்சிருக்கணும், அதை வச்சு மிரட்டுறான்.
இது என்னால ஒப்புக்கவே முடியாது. எங்க அண்ணனை போய் எவ்வளவு காதலிப்போம். எனக்காவது என் பொண்டாட்டி காதல் கடிதம் எழுதினா.
உங்க அண்ணன் யாரையாவது கொலை பண்ணிருக்கணும், அதை வச்சுக்கிட்டு தான் இந்த மோகன் மிரட்டுறான்.
யாரை கொலை செய்திருப்பாரு?
நிச்சயமா அவர் தம்பியே கிடையாது.
எப்படி சொல்ற?
நீங்க தானே தம்பி?
என்னதான் கொலை செய்யறியே?
இப்படி வாங்க,
யாரை கொலை செய்திருப்பாரு?
கண்டுபிடிப்போம். இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். மோகன் ரூம்ல ஏதாவது காகிதம் இருக்குதான்னு பார்க்கணும். நான் ராத்திரியில போய் தேடுறேன்.
ராத்திரியா?
பகல்ல என்ன கிடைச்சிருமே, ராத்திரியில தான் தேடணும்.
எல்லாம் தெரியுது உனக்கு.
அந்த லெட்டர் மாத்திரம் நம்ம கையில கிடைச்சது, அப்புறம் உங்க அண்ணனுக்கு மோகன் மேல இருக்கிற பயம் போயிடும். பிரேமா கல்யாணத்தை நம்ம நிறுத்தி விடலாம்.
ஐயோ, மூளையே மூளை. ஆமா, நீ லெட்டர் இருக்கிற போது மோகன் வந்துட்டா ஃபைட்டா?
ஃபைட் ஃபைட்.
ஃபைட்.
நீங்க தான் மோகன், நான் ஹீரோ.
வில்லன்,
நான் அடிச்சுக்கிட்டே வருவேன்.
நான் வாங்கிக்கிட்டே வரணும்.
ஆமா, இங்கதான் லெட்டர் இருக்கு, நான் எடுக்க போறேன்.
நான் தடுக்கிறேன்.
நான் ஒண்ணு வாங்குறேன் சார், நான் போக போறேன். காலை பிடிச்சுங்க சீக்கிரம்.
இரு இரு இரு.
என்ன மெதுவா தெரிகிற, இதுக்கே எவ்வளவு கத்துற?
கத்தனா தான் சண்டை. சினிமாவே பார்த்தது இல்லையா? சுத்த தத்தி சார் நீங்க.
ஓ சினிமாவா? நான் வில்லன் இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
என்ன சார் கூடவே வர்றீங்க? எழுத்தாங்கள வாங்க. வாங்க. சிரிப்பு வேணாம், ஏதாவது பண்ணுங்க. கையில கிடைச்சதெல்லாம் எடுத்து உடைங்க, உடைங்க.
உடைக்காத, எங்க அண்ணன் கத்துவான், உடைக்காத.
தேடுங்க, தேடுங்க, தேடுங்க. நான் இல்லாத பக்கமா தேடுங்க. போங்க. என்னது?
கத்தி.
நேரம் சுமந்துட்டு இருப்பீங்க. போடுங்க, போடுங்க. ஜூடோ, ஜூடோ. என்ன சார் பிச்சையா எடுக்கிறீங்க? ஜூடோ. என்ன சார் கீழே மேல விழுவீங்க?
கீழே வந்து அடிபடும்.
அடிக்கவே ஏன் விழுவீங்க?
சரி அடி.
உங்களுக்கு நீங்க வில்லன், நீங்க வந்து ஹீரோ அடிக்கலாமா? நான் தான் உங்களை அடிப்பேன். நீங்க வாங்குறதோட சரி. இங்க வாங்க சார், இங்க வந்து வாங்கிட்டு போங்க சார்.
எதுக்கு
அதுக்குள்ள போயிட்டு அப்படி வாங்க சார். சார், லெட்டர் தேடுற ஐடியா ஒண்ணு சொன்னேனே, சரிப்பட்டு வராது போல இருக்குதே.
ஏன்
அது என்னமோ பைத்தியக்கார ஐடியா மாதிரி தோணுது.
ஏன் அப்படி தோணுது?
அந்த ஐடியாவை நீங்க நல்ல ஐடியான்னு சொன்னீங்க இல்லையா, அதுல இருந்து அது பைத்தியக்காரத்தனமா தான் இருக்குன்னு தெரியலையா?
ஆல் ரைட், நீ வெரைட்டி போ, I don't care. நான் மோகன் ரூம்ல போய் ஏதாவது லெட்டர் கிடைக்குதான்னு தேடத்தான் போறேன்.
எக்காடு கேட்டாலும் போங்க சார், நான் வேற ஐடியா பண்ணிக்கிறேன். என்னங்க, முதல்ல பிரேமா மோகன் கல்யாணத்தை நிறுத்தி ஆகணும். உங்களுக்கு ஏதாவது ஐடியா வருதா? ஐயோ ஐயோ, என்னங்க இது? ஐடியா வருதான்னு கேட்கிறேன், உங்களுக்கு வாந்தி வருது. ஏன் வாந்தி வருது? ஐயோ ஏன்? என்னங்க
தம்பி, உங்ககிட்ட அதை எப்படி சொல்றது, எனக்கு ஒரே வெக்கமா இருக்கு.
என்ன என்ன வெக்கம்? உடம்பு சரியில்லையா?
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. 2-3 மாசமாவே எனக்கு மாங்காய்னா ரொம்ப பிடிக்கும்.
மாங்கான்னா 2-3 மாசமா தான் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமா.
எனக்கு 15 வருஷமா மாங்கான்னா உசுறு.
ஐயோ அது இல்லப்பா, வந்து நான் 2-3 மாசமா குளிக்கல.
ஐயோ ஏங்க
இன்னும் புரியல அவனுக்கு?
என்னது
ஐயா ஐயா, நான் வந்து எனக்கு வந்து குழந்தை.
குழந்தையா? உங்களுக்கு? ஐயோ, நீங்க கர்ப்பமா? ஐடியா பிரேமா கர்ப்பம்னு ஒரு பொருளை கலப்பி விடுவோம், கல்யாணம் தன்னால் நின்னு போயிடும்.
என்ன என்ன பிரேமா கர்ப்பம்னா யார் நம்புவாங்க?
அவ வாந்தி எடுத்தா எல்லாரும் நம்புறாங்க.
அவ எப்படி வாந்தி எடுப்பா?
காப்பியில கண்ட மருந்தை கலக்கி கொடுத்து வாந்தி எடுக்க வைப்போம், மேற்கொண்டு மாங்காயும் கொடுப்போம்.
ஐயோ, பிரேமா கர்ப்பம்னா அவ அப்பா என்ன ஆவாரு?
தாத்தா ஆவாரு. வாங்க வாங்க.
பிரேமா, உனக்குன்னு நான் ஸ்பெஷலா காபி பண்ணி கொண்டாந்துருக்கேன், சாப்பிடு சாப்பிடு.
பாலு பாலு
ஆமா, கப்பு ரொம்ப ஆடுது. காபி எப்படி?
எப்படி
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
உமட்டல
இல்லையா? இல்லையா? ஏன் பாலு நல்லா கலக்குனியா?
சுத்தமா கலக்கணுமே.
என்ன
இல்ல சர்க்கரைய நல்லா கலக்கணையான்னு கேக்குறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. வாந்தி வரல?
வாந்தியா?
வரணுமே.
ஏன் வரணும்?
இல்ல உன் மூஞ்சிய பார்த்தா வாந்தி வர்ற மாதிரி இருக்கே. இல்ல
வரல?
என்ன பாலு, என்ன இங்க கரெக்டா பண்ணிட்டு இருக்கிற?
நான் ஒண்ணும் பண்ணல சார்,
இந்த மாதிரி இப்பவே சொல்லிவிட்டேன், பிரேமா கல்யாணத்தை நீ தான் கிட்ட இருந்து நடத்தி வைக்கணும்.
அதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். அதெல்லாம் கிளீனா நடத்திடுறேன், திட்டம் போட்டு. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
வயித்த குமட்டுற மாதிரி இருக்கு, வாந்தி வர்ற மாதிரி இருக்கு.
ஏம்மா என்னம்மா உடம்புக்கு?
வர்றேன். என்னங்க கொஞ்சம் கீழே வர்றீங்களா?
ஏம்மா ஏன்?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ரொம்ப அவசரம்.
சரி வாம்மா,
இத பாருங்க, இப்ப நான் சொல்ல போறத கேட்க உங்க மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கிங்க.
சொல்லுமா.
கொஞ்ச நாளாவே நான் பிரேமாவை கவனிச்சுக்கிட்டு தான் வர்றேன். எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமா இருந்துச்சு. இப்ப அவ வாந்தி எடுக்கிறத பார்த்த உடனே என் சந்தேகமெல்லாம் தீர்ந்து போச்சு.
நீ என்னம்மா சொல்ற?
ஐயோ, அவருக்கு சஸ்பென்ஸே பிடிக்காதுங்க, உடச்சி சொல்லுங்க.
இப்போ பிரேமா கர்ப்பமா இருக்கிறாங்க.
என்னது, பிரேமா கர்ப்பமா இருக்காளா?
பின்ன நீங்களா கர்ப்பமா இருக்கீங்க?
என்ன பத்தி எனக்கு தெரியும். Shut up. என்ன விளையாடுறீங்களா?
நேத்து கூட நான் பிரேமாவுக்கு மாங்காய் வாங்கி கொடுத்தேன்.
பாலு, நீ சும்மா இருப்பா. சரளா, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுமா, என் மக பிரேமா கர்ப்பிணியா?
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு இப்படி ஒரு அவமானமா? ஹலோ லேடி டாக்டர் பங்கஜமா? I am sorry அம்புஜமா. இங்க நான் வந்து சரிபாதி பேசுறேன். I am again sorry, நான் உமாபதி பேசுறேன். எனக்கு ஒண்ணும் இல்ல, என்ன உங்களுக்கு தெரியாது. நான் வந்து இங்க வந்து இத்தனை நாளா நல்லா தான் பேசிட்டு இருந்தேன். இப்ப என் நிலைமை அப்படி. இங்க என் மகளுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் சீக்கிரமா வரீங்களா? விலாசம் தர குறிச்சுக்கோங்க. Number 7 new colony, Thillai Nagar. அப்பா அப்பனே, மலைக்கோட்டை பிள்ளையாரே, லேடி டாக்டர் வந்து பிரேமா கர்ப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாளானா உனக்கு 100 தேங்காய் உடைக்கிறேன்பா. அம்மா சரளா, நான் ரூம்ல இருக்கேன், டாக்டர் வந்த உடனே சொல்லுமா.
ஐயோ, இப்ப லேடி டாக்டர் வர போறாங்களே. லேடி டாக்டர்
இந்த கேஸுக்கு லேடி டாக்டர் தான் வருவாங்க.
வளராத, நம்ம சொன்னதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு போச்சுன்னா.
கவலைப்படாதீங்க, லேடி டாக்டர் வரட்டும். அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன், பேசாம மாடிக்கு வாங்க.
ஹலோ, நான் தான் கர்ப்பம் பேசுறேன். நான் சரளா பேசுறேன். என்னங்க
கொஞ்சம் இருங்க. டேய், உன் மனைவி சரளா பேசுறாங்க. நீ இங்க இருக்க விவரம் சொல்லாம நான் சொன்ன மாதிரி சொல்லு. என் கல்யாணம் நின்னது நீ க்ளோஸ்.
வேண்டாம்பா.
சொல்லு.
ஹலோ ஹலோ ஹலோ, சரளா மனைவி சம்பந்தமா வந்து சம்பந்த மனைவி சரளாவா?
என்ன வளர்றீங்க? என்ன? ஹலோ பிரகாஷ, வாங்க வாங்க, நல்ல சமயத்துல வந்தீங்க. இத பாருங்க, எங்க வீட்டுக்காரர் போன்ல ஏதோ வள வளன்னு பேசுறாரு. எனக்கு வேலை இருக்கு, நீங்க கொஞ்சம் பேசுங்களேன் அவரோட.
சரளா, நான் இப்ப பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றதை கவனமா கேளு. பிரேமாவுக்கு அம்னீஷியா வந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது, அண்ணனுக்கு கூட தெரியக்கூடாது. மோகன் கல்யாணம் நின்னா நான் க்ளோஸ். மோகன் பிரேமா கல்யாணம் நடந்தாதான் நான் உயிரோட வெளியில வர முடியும்.
நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேளுங்க, பதட்டத்துல உளராதீங்க. நான் பிரகாஷ் பேசுறேன். உங்க மனைவி டெலிபோன் என் கையில கொடுத்துட்டாங்க. நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? அந்த டெலிபோன் நம்பர் மட்டும் மறைமுகமா சொல்லுங்க. இப்படி சொல்லுங்க சார். லாண்டரிக்கு துணி போட்டிருக்கிறதா வச்சுக்கோங்க. துணி கணக்கு சொல்ற மாதிரி உங்க நம்பர் சொல்லுங்க.
மோகன், என் சம்சாரம் துணியெல்லாம் நான் தான் எப்பவுமே லாண்டரியில போடுவேன். இப்ப லாண்டரியில துணியெல்லாம் அர்ஜென்ட்டா வாங்கணுமா? கணக்கு கேட்கிறா, கொடுக்கட்டுமா?
நல்ல மனைவி. சொல்லு.
சொல்றேன் கேட்டுக்க. வந்து 6 ரவிக்க, 7 புடவை, 3 பாவாடை, 2 இது பாடி.
6 7 3 2. இது மோகன் வீட்டு நம்பராச்சே.
கரெக்ட்,
கவலைப்படாம இருங்க, நாங்க வந்து கவனிச்சுக்கிறேன்.
எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
பெங்களூர்ல இருந்தது, மெட்ராஸ்ல நடந்தது, திருச்சியில நடந்தது எல்லாமே பிரேமாவுக்கு ஞாபகம் வந்துருச்சு சார்.
என்னப்பா இது, எனக்கு தெரியாம இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு.
இப்போது புரியுதா சார்?
எல்லாம் இந்த சம்பந்தத்தினால வந்த குழப்பம்.
உங்க தம்பி சரியில்லைங்கிற.
பிரேமாவுக்கு அம்னீஷியா வந்த விஷயத்தை என்கிட்ட முதல்லயே சொல்லியிருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா?
Mister Umapathi brother, elder brother, younger brother, பாத்தீங்களா உங்க மேனேஜர் லட்சணத்தை?
அவன்
செக்ல கையெழுத்து போடுறான்.
நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இத்தனை நாள் ஆச்சு.
அந்த அயோக்கியம் எங்க?
நாங்களே போலீஸ்ல ஒப்படைச்சிட்டோம்.
Very good.
Sir, Prema எங்க சார்?
மாடியில மாடியில.
போ மீரா, போமாண்ணா. என்னடி இது?
போடா மேல போ. போடாண்ணா என்கிட்ட கொஞ்சிக்கிட்டு மேல போடா. போ. போடா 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 போடா.
பாலும் பழமும் கைகளிலேந்தி பவள வாயில புன்னகை சிந்தி கோல மயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. ஐயோ மீரா, ஐயோ நீங்க
பரவாயில்ல.